வணக்கம். விடைத்தாள் நகல் பெற மே 20 முதல் விண்ணப்பிக்கலாம். 10, 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியவர்களில் விடைத்தாள் பெற விரும்பும் மாணவர்கள், விடைத்தாள் நகல் பெற விரும்பும் மாணவர்கள் மே 20ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தேர்வுத்துறை அறிவித்துள்ளது. இது குறித்து தேர்வுத்துறை இயக்குநரகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பு விவரம். 10, 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியவர்களில் விடைத்தாள் நகல் பெற விரும்பும் மாணவர்கள் படித்த பள்ளிகள் மூலமும் தனித்தேர்வர்கள் தேர்வு எழுதிய மையங்கள் வழியாகவும் மே 20 முதல் 24 வரை விண்ணப்பிக்கலாம். இதற்கு கட்டணமாக அனைத்து பாடங்களுக்கும் தலா ரூபாய் 275 செலுத்த வேண்டும். ஸோ ஒவ்வொரு பாடத்துக்கும் 275 ரூபா செலுத்தணும். எத்தனை பேப்பருக்கான விடைத்தாள் நகல் நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒவ்வொரு பாடத்துக்கும் 275 ரூபா செலுத்தணும். விடைத்தாள் நகல் பெற்றதும் மாணவர்கள் மறுகூட்டல் அல்லது மறு மதிப்பீட்டுக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு அளிக்கப்படும். ரீவேல்யூவேஷன் ஆர் ரீடோட்டலிங்க்கு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ். இது தவிர 10 மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் தேர்வுத்துறை இணையதளத்தில் www.dge.tn.gov.in மே 19ஆம் தேதி வெளியிடப்பட உள்ளது. மாணவர்கள் தாங்கள் படித்த பள்ளிகள் வாயிலாகவும் தனித்தேர்வர்கள் தேர்வு மைய தலைமை ஆசிரியர்கள் மூலமும் அவரவர் மதிப்பெண் பட்டியலை பெற்றுக்கொள்ளலாம். 10ஆம் வகுப்புக்கு அசல் மதிப்பெண் சான்றிதழ் ஜூன் மாதம் வழங்கப்படும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. ஸோ அதனால் விடைத்தாள் நகல் வேணுங்கிறவங்க மே 20லேருந்து 24க்குள்ளே விண்ணப்பிங்க. ஃபீஸ் வந்து ஒரு சப்ஜெக்ட் 275 ரூபா. அதே மாதிரி தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் மே 19ஆம் தேதியிலிருந்து வாங்கிக்கலாம். அசல் மதிப்பெண் சான்றிதழ் ஜூன் மாதம் கிடைக்கும். ஓகே, நன்றி.